லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் வந்து அதிலே கனியை தேடின போது ஒன்றும் காணவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேர்வில் அதிக மதிப்பெண் வாங்கி முதலிடத்திற்கு வந்த மாணவனை பாராட்டி பரிசளிக்காமல் மூன்றாம் இடம் வந்த மாணவனை பாராட்டி பரிசளித்த தலைமை ஆசிரியரை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தலைமை ஆசிரியர் ஏன் மூன்றாம் இடம் வந்தவனுக்கு பரிசு தந்தார்? காரணம், அந்த மாணவன் ஏழ்மையான சூழலில் வசதி வாய்ப்புகள் எதுவுமின்றி வாழ்கின்றவன். ஆனால் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவனோ நல்ல வசதியான குடும்பத்தைச் சார்ந்தவன். ஒருவருடைய வெற்றியின் அளவை கணக்கிடும் போது அவருடைய வெற்றிக்கு காரணமாயிருந்த சூழ்நிலைகளின் தன்மைகளையும் கணக்கிட வேண்டும். சில நேரங்களில் மற்றவர்களை விட நாம் நல்லவர்கள் என்பதை பெருமையாக எண்ணுகின்றோம். ஆனால் நாம் நல்லவர்களாக வாழ்வதற்கு கிடைத்த தருணங்கள், வாய்ப்புகள் அளவிற்கு நல்லவர்களாய் இருக்கின்றோமா என்பதே முக்கியம். ஆம், யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுகின்றதோ அவர்களிடமிருந்து அதிகமாக எதிர்பார்க்கப்படும். சில நேரங்களில் நம்மை விட மற்றவர்கள் குணநிலையிலும் மனநிலையிலும் தரம் குறைந்து காணப்படும் போது அவர்களை இவ்வளவு மோசமாய் இருக்கின்றார்களே என்று கூறி சலித்துக் கொள்கின்றோம். ஆனால் அவர்கள் தேவனையும் அவருடைய வார்த்தையையும் அறியாதவர்கள், தேவ கிருபையை பெறாதவர்கள். எனவே அவர்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கவில்லையே என்று கூறுவதில் நியாயமில்லை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.